அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 16/7/2025 ஜூலை மாதம் 16ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் ஆனி 32ஆம் நாள், இன்று புதன்கிழமை.
இன்றைய திருக்குறள் அதிகாரம் செங்கோன்மை, குறள் 541. ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. தெளிவுரை: எவரிடத்தும் குற்றம் இன்னது என்று ஆராய்ந்து கண்ணோட்டம் செய்யாமல் நடுநிலைமையுடன் ஆராய்ந்து செய்வதே நீதியாகும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் விளிம்பில் சூரியன், அதோடு கூட குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் கேது மற்றும் செவ்வாய், கும்பத்தில் சந்திரன், அதோடு கூட ராகு, சனி கும்பத்தில் வக்கரமாக. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தின பலன் பார்ப்போம். இன்று உங்களுக்கு பதவி உயர்வோடு புதிய அந்தஸ்தும் கிடைக்கும். சிலர் வேலைக்காக பூர்வீகத்திலிருந்து வேறு வேறு ஊர்களுக்கு சென்று வேலை செய்ய எண்ணம் கொண்டு அதற்கான வேலைகளை செய்வீர்கள். சிலருக்கு வேலையிலிருந்து தொழிலுக்கு மாறும் குழப்பம் வேறு. இருக்கிற வேலையில் கவனம் சிதறும். வேலையில் இருப்போருக்கு உயர் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனமாக இருங்கள். நீங்கள் செய்து வரும் தொழில் இடங்களில் உங்கள் தொழில் மற்றும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். புதிய தொழில் மற்றும் பணி வாய்ப்புகள் வந்து சேரும். இன்று கலைகள் மீது நாட்டங்கள் ஏற்படும். கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் கிடைக்கும். இன்று திருமண வாய்ப்பு ஏற்படும். ஏற்கனவே திருமணம் நடந்து அதில் பிரச்சனையான சிலருக்கு இன்று வேறு ஒரு வாழ்க்கை முடிவாகும். வேலை செய்யும் இடங்களில் கொடுக்கப்படும் கூடுதல் பொறுப்பை மறுக்காமல் ஏற்றுக்கொள்வது பதவி உயர்வுக்கு வழிவகுக்கும். வீடு நிலம் வாங்குபவர்கள் 2 நாட்களுக்கு அதன் பத்திரத்தை நன்றாக ஆராய்ந்து அல்லது உங்கள் வக்கீலிடம் ஆலோசித்து வாங்குவது நல்லது. மாற்று இனம் அல்லது மாற்று மதம் இவர்கள் மூலமாக செய்யும் தொழிலில் ஒரு முறைக்கு பல முறை ஆராய்ந்து செய்வது நல்லது. அதில் வில்லங்கம் வரலாம், சட்ட சிக்கலும் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. நீங்கள் ஊரில் பெரிய மனிதர், குடும்ப பஞ்சாயத்தை திறம்பட விசாரித்து நல்ல தீர்ப்பு தருவீர்கள். ஆனால் பாருங்க, இன்று தம்பி வீட்டு பஞ்சாயத்தில் சொதப்புவீர்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் மனநோய், மன அழுத்தம், நரம்பு மண்டல பாதிப்புகள், மயக்கம், தலை சுற்றல், தோல் உரிதல், அரிப்பு, நக நோய்கள், வயிற்றுவலி, தீக்காயங்கள், விசக்கடி, உடல் சத்து குறைவு, குடல் புழுக்கள், தேக மெலிவு இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் முனீஸ்வரன் கோயில், மண்குவியல், குப்பை மேடு, பழைய கட்டிடம், டயர் கடைகள், நீதிமன்றம், சேமிப்பு கிடங்கு இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சுரேஷ், சுப்புலக்ஷ்மி, சரோஜா, அண்ணாதுரை, கமலினி, தயாநிதி, ஹேமா மாலினி, விநாயகம் கணேஷ் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும்.
இன்றைய சமையலில் வெள்ளை பூசணி, எலுமிச்சை, நெல்லிக்காய், பீர்க்கங்காய், கேரட், பீன்ஸ் இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று வெள்ளை மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.